முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி வடக்கு காணி விவகாரம் தொடர்பிலான தகவல். பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கி தொடர்ந்தும் நாளேடுகளில் வெளியான முக்கிய செய்திகளாக இவை அமைந்திருந்தன. இந்த நிலையில் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இவ்வாறு தரப்படுகிறது. காணிகள் சுவீகரிப்பு வர்த்தமானி ரத்து, ஆலோசனை வழங்குமாறு சட்டம் அதிபருக்கு காணி அமைச்சின் செயலாளர் கடிதம் என்பதாக தரப்பட்டிருக்கிற தகவல். தினக்குரல் பத்திரிகையில் வடக்கின் கரையோரத்தில் ஐயாயிரத்து எழுநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி வாபஸ் அமைச்சரவையின் அனுமதியுடன் அரசு தீர்மானம் என்பதாக தினக்குரல் பத்திரிகையும் இது தொடர்பான செய்தினை தந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி நானூற்று முப்பதாம் இலக்கத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தெட்டாம் தேதியன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்வது அவசியமாகும். ஆகவே இதற்குரிய சட்ட வழியிலான ஆலோசனைகளை வழங்குமாறு காணி அமைச்சர் செயலாளர் டி பி விக்ரமசிங்க சட்டம் அதிபருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தார். மேலும் காணி நிர்ணயம் தொடர்பில் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தல் குறித்து வடமாகாண அரசியல் தரப்பினர் முன்வைத்த விடயங்கள் மற்றும் வலியுறுத்தல்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. காணி நிர்ணயத்துக்கான வழிமுறைகளை தயாரிப்பதற்கு மக்கள் பிரதிகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பது அவதானிக்கத்தக்க தகவலாக அமைய பெற்றிருக்கிறது. எனவே இதனோடு இணைந்த தகவலாக மேலும் சில செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே காணிகள் சுவீகரிப்பு விவகாரம் என்பது சர்ச்சைக்குரிய ஒரு விவகாரமாக மாறியிருந்த நிலையில் இது தொடர்பான தகவல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. இது தொடர்பில் கமத்தொழில், கால்நடை வளங்கள் மற்றும் காணி நீர்ப்பாசன அமைச்சு சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறது. குறித்த பிரதேசத்தின் அரசியல் தரப்பினருடன் கலந்துரையாடி ஒரு இணக்கப்பாட்டை பெற்றுக்கொண்டதன் பின்னர் ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான காலம் மற்றும் இதர வசதிக்குரிய திட்டத்தை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி நானூற்று முப்பதாம் இலக்கத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தெட்டாம் தேதி அன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்வது அவசியம் என்றும், ஆகவே இதற்குரிய சட்ட வழியிலான ஆலோசனைகளை வழங்குமாறு காணி அமைச்சர் டி பி விக்ரமசிங்கே சட்டமாதிபரிடம் எழுத்து மூலமாக வலியுறுத்தியிருக்கிறார். காணி நிர்ணயம் தொடர்பில் வெளியிடப்பட்ட விவரங்கள் தொடர்பில் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளல் என்று தலையிட்டு காணி அமைச்சர் சட்டமாதிபருக்கு விரிவான கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்திலே இந்த விடயங்கள் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றன. காணி உறுத்தி நிறைய திணைக்களம் கமத்தொழில், கால்நடை வளர்ச்சி, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைப்பின் விடயதானத்துக்குள் உள்ளடங்குகின்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இருபதாம் இலக்க காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் இலங்கையின் ஆட்புல எல்லைக்குள் உள்ள காணிகளை நிர்ணயம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இந்த திணைக்களத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இருபதாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் காணி நிர்ணயம் தொடர்பில் ஐயாயிரத்தி அறுநூற்று பதினாறு விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு அந்த கட்டளை சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு காணி நிர்ணயம், அதாவது தீர்த்தல் தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்துக்காக நிர்ணயத்துக்கான விளம்பரம் இலக்கம் ஐயாயிரத்து அறுநூற்று பதினேழு முதல் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று வரையில் காணி நிர்ணயத்துக்காக வெளிப்படுத்தலுக்கான ஏழு விளம்பரங்கள் குறித்த கட்டளை சட்டத்தின் நான்காவது உபபிரிவின் பிரகாரம் தயாரிக்கப்பட்டு அதன் முதலாவது உப ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாதிரிக்கு அமைய காணி அதிகாரிகளால் வர்த்தமான அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டது. இதற்கமைய காணி உறுதி சட்டத்தின் ஏற்பாடுகள், ஒழுங்கு விதிகள் மற்றும் கட்டளைகளுக்கு அமைவாக விசாரணைகளை மேற்கொண்டு காணி நிர்ணய அதிகாரிகளால் கட்டளை சட்டத்தின் ஐந்தாவது அத்தியாயத்தின் பிரகாரம் காணியின் நிர்ணயத்துக்கு மேலதிகமாக காணி திருத்தலை நிறைவுறுத்த கட்டளை சட்டத்தின் எட்டாவது பிரிவின் பிரகாரம் வர்த்தமான அறிவித்தலை பிரசுரிப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. காணி திருத்தலுக்காக வெளியிடப்பட்ட ஏழு விளம்பரங்களுக்கு அமைவாக இரண்டாயிரத்தி நானூற்று முப்பது என்ற இலக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் எட்டாம் தேதி அன்று வர்த்தமான அறிவித்தல் ஒன்று பிரசுரிக்கப்பட்டது. இந்த விளம்பரம் தொடர்பில் குறித்த பிரதேச செயலாளர்கள் ஊடாக பத்திரிகைகள் ஊடாக விரிவான தெளிவுபடுத்தல் அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. காணி நிர்ணயம் தொடர்பான விளம்பரம் அரச காரியாலயம் மற்றும் அந்த கிராமத்தின் பொது இடங்களில் பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த காணி நிர்ணயம் தொடர்பில் தவறான நிலைப்பாடு அல்லது தவறான புரிதல் வடக்கு மாகாண மக்கள் மத்தியில் தோற்றம் பெற்றுள்ளது. பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்யுமாறு வடக்கு மாகாண அரசியல் தரப்பினர் என்னிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். பிரசுரிக்கப்பட்ட இந்த வர்த்தமான அறிவித்தல் ஊடாக காணி உரித்தினை உறுதிப்படுத்துவதற்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கால வரையறைக்குள் காணி உரித்தினை உறுதிப்படுத்தாவிடின் அடையாளப்படுத்தப்பட்ட காணிகளை அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் வடக்கு மாகாணத்தில் நிலவிய யுத்தத்தால் மக்களின் காணிகளுக்காக அத்தாட்சிப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் காணாமல் போனமை, கணிசமான தரப்பினர் வெளிநாட்டில் வசிப்பதால் அவர்களின் காணி உறுதியை உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்பு மறுக்கப்படும் என்று வடக்கு மாகாண அரசியல் தரப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். அத்துடன் தற்போதைய தலைமுறையினருக்கு தமது பரம்பரை அடிப்படையிலான காணிகளை அடையாளப்படுத்திக் கொள்ளும் சிரமம் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். வடக்கு அரசியல் தரப்பினர்கள் முன்வைத்துள்ள காரணிகள் மற்றும் வலியுறுத்தல்கள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியிருக்கிறது. இதற்கமைவாகவே பிரதமர் கலாநிதி அமரசூரிய தலைமையில் வடக்கு மாகாண அரசியல் தரப்பினர் பங்கு பெற்றலுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இந்த விடயம் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தில் வடக்கு மாகாண அரசியல் தரப்பினர் முன்வைத்த விடயங்கள் மற்றும் வலியுறுத்தல்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதோடு காணி நிர்ணயத்துக்கான வழிமுறைகளை தயாரிப்பதற்கு மக்கள் பிரதிநிதிகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொண்டு இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தேவையான இணக்கப்பாட்டுடன் இந்த காணி நிர்ணய நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை சரியான மற்றும் துல்லியமான வகையில் தயாரித்து குறித்த பிரதேசத்தில் பொதுமக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அவற்றை தெளிவுபடுத்தி முறையான வகையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பிரதமர் அறிவுறுத்தியிருக்கிறார். குறித்த பிரதேசத்தின் அரசியல் தரப்பினருடன் கலந்துரையாடி ஒரு இணக்கப்பாட்டை பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான காலம் மற்றும் இதர வசதிகளுக்குரிய திட்டத்தை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி நானூற்று முப்பதாம் இலக்கத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தெட்டாம் தேதி அன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்வது அவசியமாகும். ஆகவே இதற்குரிய சட்ட வழியிலான ஆலோசனைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்பதாக நீர்ப்பாசன அமைச்சு இவ்வாறு சட்டம் அதிபருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கின் கரையோர பகுதிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட காணிகளை சுவீகரிக்கும் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழ் இருபத்தெட்டாம் தேதி மார்ச் அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு இப்பொழுது அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதோடு அதன்படி அந்த வர்த்தமான அறிவித்தலை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு தேவையான செயற்பாடுகளும் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதுவே முக்கிய தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே வடக்கின் காணிகள் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருந்த நிலையில் இது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை செய்து தருமாறு ஏற்கனவே சட்டம் அதிபருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் அவதானித்திருந்தோம். இந்த தகவலோடு இது தொடர்பில் ஒரு சில தரப்பினர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்காக கருத்து வெளியிட்டவர்கள், போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தவர்கள். அந்த வகையில் சுமந்திரன் தெரிவித்த கருத்து தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைகிறது. வடக்கு காணி கையகப்படுத்தல் வர்த்தமானி வாபஸ் சுமந்திரனிடம் பணிந்தது அரசு என்பதாக அவ்வாறு தலைப்பிட்டிருக்கிற அதே நேரத்தில் வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. வர்த்தமானியை மீளப்பெற்றமைக்கு நன்றி தெரிவித்தது தமிழரசு கட்சி. சிவஞானம் சுமந்திரன் இணைந்து ஜனாதிபதிக்கு கடிதம் என்பதான தகவலையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். வடமாகாண காணி தொடர்பான வர்த்தமானியை மீளப்பெற்றமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார ஜனநாயக்கவுக்கும் அமைச்சரவைக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர், அதாவது பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருப்பதான தகவலாக இது இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே காணி நிறைய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் பிரசுரித்த வர்த்தமானியை மீள் மீள் கைவாங்குவதாக செய்தி வெளியாகியுள்ளது. நாம் விதித்த காலக்கெடுக்கு முன்னர் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது உடனடியாக வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த விடயங்களை குறிப்பிட்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் சில விடயங்களை கூறியிருக்கிறார். அதாவது காணி நிறைய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் பிரசுரித்த வர்த்தமான அறிவிப்பின் அடையாளம் காணப்பட்ட பெரும்பாலான நிலங்கள் அமைந்துள்ள வடமராட்சி கிழக்கு முல்லைத்தீவில் மூன்று சட்ட ஆலோசனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முன்னர் அனுப்பிய கடிதங்களில் குறிப்பிடப்பட்டதற்கு மேலதிகமாக சுனாமிக்கு பின்னர் அரசாங்க பொறிமுறைகள் மூலம் பணம் கொடுக்கப்பட்டு பல்வேறு திட்டங்களூடாக பலருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றுக்கான உறுதிகள் எவையும் பலருக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் இந்த காணிகளில் வீடுகளில் பத்து வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தருணத்தில் இந்த சட்டத்தை பிரயோகிப்பது இன்னமும் குழப்பமான நிலையை உருவாக்கும். இந்த பகுதியில் காணி நிறைய கட்டளை சட்டத்தின் விதிகளை குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவதும் பொருத்தமற்றது என்பதை நாங்கள் மீள வலியுறுத்துகிறோம். இந்த திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வது எங்கள் எந்த தவறும் இழைக்காத நிலையிலும் தங்கள் நிலங்களுக்கு முழுமையாக உரிமை கோரும் நிலையிலும் இல்லாத பலருக்கு பாரிய சிரமங்களை ஏற்படுத்தும். இந்த செயற்பாடு tamil மக்களிடையே பாரிய சமூக அமைதியின்மையை உருவாக்கும் என்பதோடு போருக்கு பின்னரான சூழலில் நல்லிணக்கத்தை பாதிப்பதாக அமையும். அத்தோடு ஏராளமான தனியார் நிலங்கள் இன்னமும் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது என்பதோடு தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் விடுவிப்பதாக கூறியும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. எனவே மேலும் தாமதிக்காமல் மேற்படி வர்த்தமான அறிவிப்பை ரத்து செய்யுமாறு மீண்டும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் எமது மக்களை வெகுஜன பகிஷ்கரிப்பிலும் சட்ட மறுப்பு போராட்டங்களிலும் நாம் வழிநடத்த வேண்டிய நிலை ஏற்படும். எனவே நல்லிணக்கம் சம்பந்தமாக உங்கள் அரசாங்கம் சர்வதேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நினைவில் இருத்தி இந்த வர்த்தமானி பிரகடனத்தை நேரடியாக மீள வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி.